ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே போயிடலாம். அதாவது நிறைய பேருக்கு இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே பொதுவாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா கனவு. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை அவங்களுடைய மனதை பொறுத்து அந்த கனவு வந்து மாறுபடும். ஆனால் பொதுவாக கனவு அப்படிங்கிறது உலகத்தில் பிறந்த அனைவருக்குமே வரும். ஸோ அந்த கனவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த கனவு மூலிமா நமக்கு நிஜ வாழ்க்கையில் என்ன மாற்றம் நடைபெறுகிறது அப்படிங்கிறதா இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்களுடைய பார்வையில் கனவுனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ சித்தர்களுடைய பார்வையில் கனவு அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்கால காட்சி அப்படின்னு நினச்சிக்கிட்டா அது கிடையாது. ஸோ சித்தரை பொறுத்தவரையிலும் கனவு அப்படிங்கிறது எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய காட்சி அல்ல. ஆனால் நிஜ வாழ்க்கையில் நடக்க போகக்கூடிய மாற்றத்தினுடைய முன் அறிவிப்பு. அதாவது இப்போ நம்மளுடைய கரண்ட் லைஃப்பில் ஏதாவது சேஞ்சஸ் வருது அப்படின்னா அதை வந்து ஒரு முன் அறிவிப்பாக சொல்கிறதுக்காக வர்றதுதான் கனவு. ஆனால் இது எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி கனவுல ரொம்ப ரேர். ஆனால் பொதுப்படையாக கனவு அப்படிங்கிறது நிஜ வாழ்க்கை நடக்க போகிற மாற்றத்தை குறிக்கக்கூடிய முன்னறிவிப்பு தான். முதல்ல எது நடக்கும் அப்படின்னா வரிசை எப்படி அப்படின்னா முதல்ல வந்து சக்தி மாற்றம் வந்து நமக்குள்ள நடைபெறும். அதன் பிறகு தான் நமக்கு கனவு வரும். அந்த கனவு மூலியமாக நமக்கு உணர்வு மாற்றம் ஏற்படும். அந்த உணர்வு மாற்றம் வந்த பிறகுதான் நம்மளுடைய நிஜ வாழ்க்கையில மாற்றம் வரும். அதனால தான் கனவு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து வாழ்க்கையில சிறு மாற்றங்கள் வந்து தொடங்கியிருந்தா அவங்க உணர்ந்திருப்பாங்க. ஸோ கனவுல வந்த சின்னம் நிஜத்தில் எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாம்பு கனவு எடுத்துப்போம். பாம்பு வந்து கனவுல ஒருத்தவங்களுக்கு வருது அப்படின்னா அந்த பாம்பு ஒன்றா நகர்ற மாதிரியோ இல்லை மேலே ஏறுற மாதிரியோ கனவுல வந்துச்சு அப்படின்னா அது நிஜ வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா நம்மளுடைய பழைய பயம் வந்து குறைந்து போகும், தைரியம் வந்து அதிகரிக்கும், திடீர்னு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற தெளிவான சிந்தனை வந்து தெளிவான பாதை வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் கனவுல வர்றதும் நிஜ வாழ்க்கையில் வரக்கூடிய மாற்றத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்ததாக மலை, அதுக்கப்புறமா இந்த தந்தலை அந்த மாதிரி கனவு வந்தது அப்படின்னா, அதாவது கனவுல மலை இல்லைன்னா கோவில் அந்த மாதிரி வந்தது அப்படின்னா நிஜ வாழ்க்கையில் அது என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையினுடைய திசை வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக மாறும். தேவையில்லாத மனிதர்கள் தானாகவே விலகி விடுவார்கள். தனிமை விருப்பம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அதிகரிக்கும்.
தனிமை விருப்பம் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து தண்டனைன்னு சொல்லுவாங்க. ஆனால் கனவுல வரக்கூடிய இந்த தனிமை விருப்பம்ங்கிறது தண்டனை கிடையாது. இது உங்களுடைய உள் தயாரிப்புக்கான சின்னம். அடுத்தது ஹனுமான், அதாவது குரங்கு கனவுல வருது அப்படின்னா, அதாவது அந்த கனவு எப்படி இருக்குன்னா, ஒன்றா பறக்கிற மாதிரி இல்லை ஓடுறது மாதிரி அப்படின்னு ஹனுமான் வந்து பறக்கிறாரு ஓடுறாரு அப்படின்னா, அது நிஜ வாழ்க்கையில் என்ன மாற்றம் ஏற்படுத்தும் அப்படின்னா, தைரியமான முடிவுகள் வந்து நீங்கள் எடுப்பீங்க. சில நேரம் வந்து கோபம் வந்து வரும். உடல் சக்தி வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். அதாவது கட்டுப்பாடு இல்லை அப்படின்னா சண்டை அவசரம் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுவே முருகனுடைய முகம் அல்லது வேல் அந்த மாதிரிலாம் கனவு வந்துச்சு அப்படின்னா, அதாவது கனவுல வந்து நீங்கள் ஒரு அமைதியோட தன்மை, ஒளி அதெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா நிஜ வாழ்க்கையில் உங்களுடைய குழப்பம் வந்து குறையும். இது சரி அப்படிங்கிற உள்ளுணர்வு அதிகரிக்கும். உறவுகளில் தெளிவு வந்து ஏற்படும். அதுவே கனவுல வந்த ஒரு சில நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிஜத்தில் என்ன செய்கிறாங்க? இப்போ வந்து நம்ம கனவு கண்டிருப்போம், அதில் யாரோ வந்திருப்பாங்க, நம்ம மீட் பண்ணாதவங்க, முகம் தெரியாதவர்கள், அறிமுகம் இல்லாதவர்கள்லாம் கனவுல வருவாங்க. அந்த மாதிரி வந்தாங்க அப்படின்னா நிஜத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஒரே நபர் கனவில் மீண்டும் வந்தால் நிஜத்தில் வந்து என்ன ஆகும்னா அந்த நபருடன் உங்களுடைய உறவு வந்து மாறும். அதாவது அது நெருக்கம் வந்து ஒன்றா கூடலாம், இல்லைன்னா நெருக்கம் வந்து குறையலாம். இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நெருக்கம் கூடுவதும் குறைவதும் கர்ம தீர்வு தான் தவிர நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்க வேண்டியது கிடையாது. கனவுல பேசாத நபர் வந்தாங்க அப்படின்னா நிஜத்தில் என்ன ஆகும் அப்படின்னா பேசாமல் போகக்கூடிய உறவுகள் வந்து ஏற்படும். மனதில் இருந்த பாரம் வந்து குறையும். கனவுக்கு பிறகு மனநிலை தான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான சான்று. அந்த கனவுக்கு பின் உணர்வு, அந்த அர்த்தம், அமைதி, அந்த சக்தி இதெல்லாம் சரியாக வந்து செல்வதை வந்து நீங்கள் உணர முடியும். அதாவது கண்ணீரும் சாந்தம் கர்ம சுத்தி வந்து நடைபெறும். அப்போ பயம், வேகம் வந்து அதிகமாகும். குழப்பம், ஓய்வு வந்து மிகவும் தேவை. ஸோ நிஜ வாழ்க்கை மாற்றம் இங்கே தான் தொடங்கும். அதாவது உங்களுடைய கண்ணீர், சாந்தம், கர்மம் இதெல்லாம் சுத்திகரிப்பு ஆனதுக்கப்புறமா உங்களுடைய வேகம்ல வந்து அதிகரிக்கும். குழப்பம், ஓய்வு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும். அடுத்தது நிஜ வாழ்க்கையில் இந்த மாதிரி சேஞ்சஸ் தான் நடக்கும். பெண்களுக்கு ஏன் கனவு வந்து நிஜ மாற்றத்தில் வேகமாக நடக்கும் அப்படின்னா, பெண்ணுடைய உடலில் வந்து பார்த்திங்கன்னா இதய உணர்ச்சி வந்து மையம், அந்த இதய உணர்ச்சிங்கிற அந்த மையம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வலிமையாக இருக்கும். அதனால் பெண்களுக்கு முதலில் சக்தி வந்து கனவாகவே முதலில் பேசும். அதனால தான் உறவில் ஒரு சில முடிவுகள், வாழ்க்கையில் திசை மாற்றங்கள், மெயினாக ஆன்மீக ஈர்ப்பு, அதாவது எல்லாமே மெதுவாக நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் உறுதியாக இருக்கும்.
கனவு வந்ததுக்கப்புறமா என்ன செய்யணும் அப்படிங்கிறது மிகவும் முக்கியம். உடனே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது கனவை பேஸ் பண்ணி. இன்னொன்று, எல்லாருக்கிட்டேயுமே இதை சொல்லக்கூடாது. உங்களுக்கு நம்பிக்கையானவர்கிட்ட சொல்லலாம். இல்லைன்னா அந்த விஷயம் நடக்கிற வரைக்கும் நீங்கள் அந்த கனவை வெளியே சொல்லாமல் இருக்கிறது நல்லது. என்ன செய்யணும் அப்படின்னா ஒன்று இல்லைன்னா மூணு இந்த நாட்கள் வரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்கணும். மெயினாக உங்களுடைய கனவையும் உங்களுடைய உணர்வையும், அதாவது இந்த கனவுக்கு அப்புறம் வந்த உணர்வையும் அந்த கனவையும் எழுதி வச்சுக்கோங்க. கந்த சஷ்டி கவசம், ஹனுமான் சாலிசா இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாராயணம் பண்ணலாம். தியானத்தை வந்து உடனே அதிகப்படுத்த வேண்டாம். கனவு வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு வந்து தியானத்தை வந்து அதிகப்படுத்துறதெல்லாம் பண்ணவே கூடாது. இதெல்லாம் வந்து மிக முக்கியமானது. மிக முக்கியமான சித்தர் உண்மை அப்படின்னா, கனவு உன்னை வாழ்க்கைக்குத்தான் தயார் செய்கிறது, அந்த வாழ்க்கை உன்னை ஞானத்துக்கு அழைக்கிறது. ஸோ இதுதான் வந்து கனவுக்கும் கனவு மூலிமா நமக்கு நிஜ வாழ்க்கையில் நம்மளோட வாழ்க்கை திசை மாற்றம் நடைபெறுவதற்கான காரணங்களும் இதுதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லான வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம வேறு டாப்பிக்கில் மீட் பண்ணலாம். Thank you all my subscribers and viewers.